Deivasigamani from Annamalai University, Chidambaram.
எந்த ஊர்?
Chidambaram.
Chidambaram. So எதுக்காக இந்த தங்க தமிழ் அவார்டு வாங்குறீங்க? எந்த வரிசையில் வாங்குறீங்க?
ம், இந்த அவார்டானது சிறந்த கல்வியாளருக்கு கொடுத்துருக்காங்க. அதில் எனக்கு கிடைச்சது என்னென்னா பெரிய ஒரு ஷாக்கிங் தான். ஏன்னா ஆம், எல்லாருக்கும் நல்லா தெரியும், அண்ணாமலை பல்கலைக்கழகம் என்பது ஒரு ஆம், உலகத்தரமான ஒரு பல்கலைக்கழகம், தமிழ் தோன்றிய பல்கலைக்கழகம். அது என்னோட அஹ், ஆராய்ச்சி மாணவருக்கு நாங்கள் thanks சொல்லணும். ஏன்னா அவங்க சர்ச் பண்ணிட்டு சொன்னாங்க, நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு மீடியா அவார்ட்ஸ், இதிலும் நீங்கள் போயிட்டு ஜஸ்ட் உங்களோட நம்மளோட ஆராய்ச்சியை பற்றிலாம் சொல்லலாமே அப்படின்னாங்க. அஹ் சரி, the let them start அப்படின்றது நான் அப்ளை பண்ணியிருந்தோம். பட் என்னென்னா கொஞ்சம் இது ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தால் நல்லா இருக்குமோன்னு தோணுச்சு. ஏன்னா அஹ் எல்லாருக்கும் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, எல்லாருக்கும் ஸ்கூல்ஸ் டே வேறு நினைக்கிறேன், காலேஜஸ் ஒர்க்கிங் டே. நானே இப்போ ஓடி சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ ஒரு you have to plan whether it is holidays, maybe Sunday or சாட்டர்டேஸில் வச்சா maybe it is useful for all of us.
கண்டிப்பாக சார்.
Yeah,
so இன்னும் இந்த மாதிரி நிறைய விருதுகள் வாங்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் sir. Thank you, thank you sir.
thank you, thank you for the opportunity. Thank you.